நமஸ்காரம். ஆயிரம் நாமங்கள் ஆயிரம் கதைகள். நானூற்று எண்பத்தெட்டாவது திருநாமம் ஸத்வஸ்தாய நமக. ஆழ்வார்களுள் ஒருவரான திருமழிசை பிரான் கும்பகோணத்தில் கோவில் கொண்டிருக்கும் ஸ்ரீ சாரங்கபாணி பெருமாளை தரிசிக்கும் ஆவலுடன் காஞ்சிபுரத்திலிருந்து புறப்பட்டு கும்பகோணத்தை நோக்கி பயணித்தார். வழியில் உள்ள பெரும்புலியூர் என்ற கிராமத்தில் ஒரு வீட்டு திண்ணையில் அமர்ந்து ஓய்வெடுத்தார் திருமழிசை பிரான். அத்திண்ணையிலே வேதம் ஓதிக் கொண்டிருந்த அந்தணர்கள் திருமழிசை பிரானை கண்டு தாழ்ந்த குலத்தை சேர்ந்த இவர் கேட்க நாம் வேதம் ஓதுதல் தகாது என்று எண்ணி வேதம் சொல்வதை நிறுத்திவிட்டார்கள். திருமழிசை பிரான் அவர்களின் கருத்தை அறிந்து திண்ணையை விட்டு இறங்கினார். மறையவர்கள் உடனே வேதம் ஓதத் தொடங்கினார்கள். ஆனால் விட்ட வாக்கியம் தோன்றாமையால் தவறி தடுமாறினார்கள். ஆழ்வாரும் அதைக் கண்டு கருநெல்லை நகத்தால் பிளந்து கிருஷ்ணானாம் விரீஹீனாம் நக நிர்பின்னம் என்ற வேத தொடரைத்தான் நீங்கள் சொல்லி வந்தீர்கள் என்று குறிப்பால் காட்டியருளினார். அவர்கள் தெளிந்து வந்து ஆழ்வாரை வணங்கி பிழையை பொறுத்தருள்க என வேண்ட திருமழிசை பிரானும் அவர்களுக்கு பல இன்மொழிகளை கூறி விடை பெற்று கொண்டு சென்றார். பின்னர் அந்த பெரும் பெரும்புலியூர் திருக்கோவிலின் வெளிப்புறத்தை திருமழிசை பிரான் பிரதட்சணம் செய்ய உள்ளே எழுந்தருளியிருக்கும் பெருமாள் இவ்வாழ்வார் எழுந்தருளுகின்ற திருவேதிகள் தோறும் தம் திருமுகத்தை திருப்பிக் கொண்டே வந்தார். இந்த செயலை அக்கோயில் அர்ச்சகராகிய நம்பி கண்டு சில பக்தர்களுக்கும் காட்டினார். அந்த கிராமத்தில் பெரும்புலியூர் அடிகள் என்ற பெரியவர் யாகம் செய்து வந்தார். அந்த பெரும்புலியூர் அடி அடிகளின் யாகசாலைக்கு சென்று ஊர் மக்கள் இவரது பெருமையை கூறினார்கள். பெரும்புலியூர் அடிகள் உடனே அங்கு வந்து திருமழிசை பிரானை வணங்கி யாகசாலைக்கு எழுந்தருள வேண்டும் என்று விண்ணப்பம் செய்தார். திருமழிசை பிரானும் சம்மதிக்கவே அவரை யாகசாலைக்கு அழைத்து சென்று உபசரித்தார் பெரும்புலியூர் அடிகள். பின்னர் யாகத்தில் செய்யும் அக்கர பூஜை என்ற முதல் மரியாதையை ஆழ்வாருக்கு செய்தார் பெரும்புலியூர் அடிகள். இதை பொறுத்து கொள்ள முடியாத வேள்வி சடங்கர்கள் திருமழிசை பிரானை இழிவுபடுத்தி பேசினார்கள். ஆழ்வாரும் வெறும் சடங்குகளை மட்டுமே பற்றி நிற்கும் அவர்களுக்கு நல்லறிவு உண்டாகும்படி செய்தல் வேண்டும் என்ற எண்ணத்துடன் எம்பெருமானை எண்ணி
அக்கரங்கள் அக்கரங்கள் என்று மாவதென்கொலோ இக்குறும்பை நீக்கி என்னை ஈசனாக்க வல்ல ஏல் சக்கரங்கொள் கையனே சடங்கர்வாய் அடங்கிட உட்கிடந்த வண்ணமே புறம்பொசிந்து காட்டிடேன்.
என்று பாடியருளினார். என் இதயத்தில் நீ இருப்பதை இவர்களுக்கு உணர்த்த வேண்டும் என்று திருமாலிடம் கோரினார் ஆழ்வார். திருமாலும் யாவரும் காணும்படி ஆழ்வாரின் உள்ளத்தில் தான் பள்ளி கொண்டிருக்கும் காட்சியை காண்பிக்க ஆழ்வாரை இகழ்ந்து பேசிய ஷடங்கர்கள் எல்லோரும் இக்காட்சியினால் உள்ளம் மாறி ஆழ்வாரது திருவடிகளில் விழுந்து வணங்கி ஆழ்வாரே அக்கிர பூஜைக்கு உரியவர் என்று பன்முறை போற்றி தாம் செய்த செயல்களை மன்னித்தருளுமாறு வேண்டினர். திருமழிசை பிரானும் அவர்களுக்கு பல நன்மொழிகளை கூறி பெருப்புலியூர் அடிகளிடத்திடமும் அவர்களிடத்திடமும் விடை பெற்று கொண்டு திருக்குடந்தைக்கு எழுந்தருளினார். ஆக திருமழிசை பிரான் போன்ற சிறந்த அடியார்களின் இதயத்தில் எப்போதும் வசிப்பதால் திருமால் சத்வஸ்தக என்று அழைக்கப்படுகிறார். சத்வ என்பது இதயத்தை குறிக்கின்றது. ஸ்த என்றால் நிலை நிற்பவர். சத்வஸ்தக என்றால் அடியார்களின் உள்ளத்தில் வசிப்பவர். அதுவே சகஸ்ரநாமத்தின் நானூற்று எண்பத்தி எட்டாவது திருநாமம். சத்வஸ்தாய நமக என தினமும் சொல்லி வரும் அன்பர்களின் மனங்களில் திருமால் எப்போதும் குடியிருப்பார். நாராயண நாராயண.